ரீல்ஸ் பார்ப்பதில் தவறில்லை, நல்லதை பாருங்கள், நல்லதை பகிருங்கள் தம்பி. தனக்கு கொலை மிரட்டல் விடுத்த வீடியோவை வெளியிட்ட சிறார்களுக்கு அட்வைஸ் செய்த திருச்சி காவல்துறை கண்காணிப்பாளர். கடந்த வாரம் இன்ஸ்டாகிராம் தளத்தில் கொம்பன் ஜெகன் டீம் என்ற முகவரியில் இருந்து திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் புகைப்படத்தை பகிர்ந்து, அத்துடன் விரைவில் தலைகள் சிதறும் என கொம்பன் பிரதர்ஸ் என்ற பதிவை பகிர்ந்து பொதுமக்கள் மத்தியில் அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் வகையில் கலவரங்களை தூண்டும் விதத்திலும் இன்ஸ்டா ஸ்டாரி பதிவேற்றம் செய்திருந்தது. இது தொடர்பாக தனிப்படை அமைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டதில் மேற்படி இன்ஸ்டா ஸ்டோரி பதிவேற்றம் செய்தது பதினாறு வயது சிறுவன் என தெரியவந்துள்ளது. இதன் அடிப்படையில் மேற்படி சிறுவன் மீது வாத்தலை காவல் நிலைய வழக்கு பதிவு செய்து செய்யப்பட்டு மேற்படி நபரை அழைத்து விசாரணை செய்தபோது மேலும் பதினேழு வயது சிறுவன் மற்றும் பதினெட்டு வயதுடைய இரண்டு சிறுவர்களுக்கும் இதில் தொடர்பு இருந்தது தெரியவந்துள்ளது. மேற்படி மூவரும் இளஞ்சிறார்கள் என்பதால் சமூக வலைதளங்களில் அச்சுறுத்தும் வகையில் பதிவிடாமல் கவனமாக கையாள வேண்டும் என கடுமையாக எச்சரிக்கை செய்து அனுப்பப்பட்டனர். மேலும் இதில் சம்பந்தப்பட்ட பதினேழு வயதுடைய நபரை தேடி வருகின்றனர். இதுபோன்று பொதுமக்கள் மத்தியில் கலவரம், பொது அமைதிக்கு பங்கம் ஏற்படுத்தும் வகையில் சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்யும் நபர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் பதிவிட்ட மூன்று சிறார்கள் பெற்றோர்களை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமார் அழைத்து அறிவுரை வழங்கினார். முன்னதாக மூன்று சிறார்கள் வழக்கு பதிவு செய்து அறிவுரையுடன் எச்சரிக்கை செய்து அனுப்பி வைக்கப்பட்டனர். மேலும் அவர்கள் நேரடியாக இந்த செயலில் ஈடுபட்ட சிறுவர்களிடம் கூறியதாவது: இந்த தலைமுறையில் எத்தனையோ பேர் டாக்டர், இன்ஜினியர் என்று தங்களது வாழ்வை மிக சரியான பாதையில் எடுத்து செல்கின்றனர். உலகம் மிகவும் பெரியது, உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். இது போன்ற செயல்களில் இனி ஈடுபட வேண்டாம். ரீல்ஸ் பார்ப்பதில் தவறில்லை, நல்லதை பாருங்கள், நல்லதை பகிருங்கள் என காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமார் அறிவுரை செய்து அனுப்பி வைத்தது கவனத்தை ஈர்த்துள்ளது.
இது அது கிடையாது, இது வழிக்காவல். கைது பண்ணி கூட்டு போறாங்க. இதுல எந்த பெருமையும் இல்லை.
ஆமா, நம்ம அது யாருன்னே தெரியல சார். புது இருந்து வந்துருந்துச்சு சார்.
ம் சோ உனக்கு தெரியாதவன் கொடுத்த ஸ்டேட்டஸை நீ போட்டியா?
ஆ.
அப்ப அது இன்னும் எவ்வளவு பெரிய குற்றம். தெரிஞ்சவன் கொடுத்திருந்தாலாவது பரவாயில்ல. அப்பா எவ்வளவு டாக்டர் இருக்காங்க, எவ்வளவு வைத்தியர் இருக்கிறாங்க, எவ்வளவு என்ஜினியர் இருக்காங்க, அவங்க எல்லாம் எவ்வளவு நல்லா சம்பாதிக்கிறாங்க, வீடு கட்டுறாங்க, செட்டில் ஆறாங்க, கார்ல போறாங்க, புள்ள குட்டியோட நல்லா சந்தோஷமா இருக்காங்க, பேங்க் மேனேஜர் இருக்காரு, அரசாங்க ஊழியர் இருக்காங்க. அதெல்லாம் தோணாம ஒரு கேஸ் வாங்கினவன் எப்படி உனக்கு முன்னோடி ஆறான், எப்படி உனக்கு இன்ஸ்பிரேஷன் ஆகிறான்?
இருக்காங்க.
நீ தேடுறது தான் உனக்கு கிடைக்கும். நீ அறிவு தேடலைன்னா அறிவு கிடைக்கும், புத்தகம் தேடலைன்னா புத்தகம் மாதிரிலாம் முன்னோடிகள் வச்சுக்காதீங்க.
ம்.
நீ மட்டும் இல்ல, உன் கூட இருக்கிற கூட்டாளிகள் நண்பர்கள்ட்டையும் சொல்லு. வணக்கம், நான் வருண்குமார், திருச்சிராப்பள்ளி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர். சென்ற வாரம் ஒரு பதிவு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதிலெல்லாம் ஒரு பதிவு பண்ணியிருந்தாங்க. கொம்பன் ஜெகன் டீம் அப்படின்னு ஒரு ஐடி கிரியேட் பண்ணி, கொம்பன் ஜெகன் வகையரா அப்படின்னு இன்னொரு ஐடி கிரியேட் பண்ணி என்னுடைய ஃபோட்டோவை போட்டு விரைவில் தலைகள் சிதறும் அப்படின்னு ஒரு என்னுடைய ஃபோட்டோவை போட்டு மிரட்டல் தோணியில் அந்த இறந்து போன நபருடைய வீடியோ, ஃபோட்டோஸ் இதெல்லாம் போட்டு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் இதெல்லாம் போட்டிருந்தாங்க. ஒரு காவல்துறை அதிகாரிக்கு இந்த மாதிரி ஒரு மிரட்டல் தோணியில் போட்டிருக்கிறாங்களே, யார் இவங்கன்னு சொல்லி சோஷியல் மீடியா செல் மூலமாகவும் சைபர் கிரைம் காவல் நிலையம் மூலமாகவும் விசாரணை பண்ணோம். விசாரணை பண்ணதில் ஒரு மூன்று நா நான்கு பேரை நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணோம். அவங்கள விசாரித்ததில் வந்து அவங்கெல்லாம் இளஞ்சீரார்கள்னு தெரிஞ்சுது. பதினெட்டு வயசுக்கு உட்பட்ட சிறுவர்கள். இந்த இளஞ்சீரார்கள் வந்து ஏன் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த கொம்பன் ஜெகன் அப்படின்ற பேரில் இருக்கிற ஜெகன் வந்து சென்ற வருடம் காவல்துறையினருடைய நடவடிக்கையால் ஒரு ஆய்வாளரை தாக்க வரும்போது துப்பாக்கி சுடு நடந்து அவர் இறந்துடுறாரு. அந்த தொடர்ச்சியாக அவர் அவரை பின்பற்றுற இந்த இள இளைஞர்கள் இந்த மாதிரி போட்டுட்டு வராங்க. எதனால் போடுறாங்க அப்படின்னா, அவரை ஃபாலோ பண்ணணும், அவரை மாதிரி நாங்களும் அவங்க சொல்கிற வார்த்தைகள் வந்து கெத்தா மாசா, காவல்துறையினருடைய பாதுகாப்பில் அப்படின்னு. இது காவல்துறையினருடைய பாதுகாப்பில் இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸு, இந்த ஃபேஸ்புக்கில் வர ஸ்டோரிஸு இதெல்லாம் வந்து அவரை நீதிமன்றத்துக்கு உட்படுத்தும் போது, சிறைக்கு கொண்டு போகும் பொழுது, காவல்துறையுடைய விசாரணைக்கு எடுத்துகிட்டு வரும்போது காவல்துறையினர் கூட இருப்பாங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளை வீடியோ அவருடைய ஃபாலோவர்ஸு அவரே வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு சினிமாவில் இருக்கிற பேக்ரவுண்டு மியூசிக் ஒன்று போட்டுட்டு இதை ரொம்ப பிரம்மாண்டமாக காட்டிக்கிறதுக்காக போடுறாங்க. இதை பார்த்து நிறைய பேர் நம்மளும் இப்படி வாழணும்னு இளைஞர்கள் வந்து தவறான பாதையில் போக நினைக்கிறாங்க. இந்த சிறுவர்கள் அந்த மாதிரி வழக்கு பதிவு செய்து விட்டோம் வாத்தலை காவல் நிலையத்தில். விசாரணை பண்ணதில் இந்த புரிதல் இல்லாமல், முதிர்ச்சி இல்லாமல், இந்த சிறுவர்கள் பெற்றோர்களுடைய கண்காணிப்பு இல்லாமல், குடும்பத்தின் கண்காணிப்பு இல்லாததுனால இந்த மாதிரி போட்டிருக்கிறாங்கன்னு தெரிய வந்துச்சு. உட உடனடியாக குற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டாம், இவங்களுக்கு திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு அவங்களோட குடும்பத்தினரையும் கூப்பிட்டு அறிவுரை வழங்கி, இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதுலெல்லாம் என்ன பதிவு பண்ணுறோம், என்ன பார்க்குறோம், இதுலெல்லாம் வந்து ஒரு கண் பார்வை இருக்கணும் குடும்பத்தினருக்கு. ஏன்னா இப்போ நிறையா இந்த டூ வீலரில் சாகசம் செய்கிற மாதிரி எல்லாம் வீடியோஸு, ரீல்ஸ் எல்லாம் வருது. போதைப் பொருட்கள் பழக்கங்களை பெரு பெருமைப்படுத்துகிற மாதிரி சில பேர் போடுறாங்க. பாட்டு, கானா பாட்டு இதெல்லாம் போட்டிருக்கிறாங்க. இதில் எல்லாத்துலேயுமே வழக்கு பதிவு செஞ்சுருக்கிறோம், கைது பண்ணியிருக்கிறோம். இதை வந்து ஒரு தவறான காரியத்தை செஞ்சு அதில் பெருமைப்படுத்தி கொள்ள, தான் பெரியாள் என்று காட்டிக்கொள்ள சில பேர் பண்ணுறாங்க.